காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பதினோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் குட்டி என்கின்ற சண்முகானந்தம் தமது வார்டில் உள்ள குளத்திற்கு கரை மற்றும் நடைபாதை அமைத்து தர கோரிக்கை மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் திங்கட்கிழமை வாரந்தோறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெறும். இந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் என பல தரப்பினரும் கோரிக்கை மனுக்களை வழங்கி மாவட்ட ஆட்சியர் நேரடியாக தீர்வு கண்டு வருகின்றார். இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பதினோராவது வார்டு மாமன்ற உறுப்பினர் குட்டி என்கின்ற சண்முகானந்தம் அவர்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் கோரிக்கை மனு வழங்கினார். அந்த கோரிக்கை மனுவில் பிள்ளையார்பாளையம் பகுதி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பதினோராவது வார்டில் உள்ளதென்றும், அந்த பகுதியில் ஐந்து தெரு செங்குந்த சமுதாயத்திற்கு சொந்தமான அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய குளம் பல ஆண்டுகளாக பழுதடைந்துள்ளதாகவும், அதில் சில வாரங்களுக்கு முன்பு தனியார் தொண்டு நிறுவனம் மூலம் தூர்வாரப்பட்டும் ஆழப்படுத்தப்பட்டும் உள்ள நிலையில் குளத்திற்கு கரை நான்கு புறமும் தூர்வாரிய மணல் மேடுகள் மழை பெய்யும் நேரத்தில் மண் கரைந்து கரைகள் சேதமடைவதால் நீர் சேமிப்பை வலியுறுத்தும் வகையில் குளத்திற்கு கருங்கல்லால் ஆன கரை அமைத்து தரவும், மேலும் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் வேலி மற்றும் மூத்த குடிமக்கள் உள்ளிட்ட அனைவரும் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் நடைபாதை அமைத்து தரவும் கோரிக்கை மனு வழங்கியுள்ளார். மேலும் இப்பகுதியில் இக்குளத்தில் நீர் சேமிக்கும் நிலையில் இதனை சுற்றியுள்ள பல்லாயிரக்கணக்கான குடியிருப்புகள் நீர் ஆதாரம் பெறும் எனவும், எனவே பஞ்சம் என்பதை இப்பகுதியில் நிலவாது என்பதால் அதனை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியர் உரிய பரிந்துரை செய்து துறை ரீதியாக நிதி ஒதுக்கி முன்னுரிமை அளிக்க வேண்டும் என கோரிக்கை மனு வைத்துள்ளார். மேலும் இந்த நிகழ்வில் பல்வேறு தரப்பினரும் தங்களது கோரிக்கை மனுக்களை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர்.
ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெற உள்ளதை முன்னிட்டு சிறப்பு விளம்பர காணொளி தற்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளியிடப்பட உள்ளது. ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுப்பா.
மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் நிகழ்வு பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளியிடப்பட உள்ளது.
முதலமைச்சர்.